இயக்குனர் Lokesh Kanagaraj தற்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினியை வைத்து கூலி என்ற திரைப்படத்தை இயக்கி முடித்துள்ளார். படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்பொழுது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் இப்படத்தில் ரஜினி உட்பட பல மொழி நடிகர்கள் இணைந்து நடித்துள்ளனர். இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன் என பலர் நடித்துள்ளனர். மேலும் அமீர்கான் இப்படத்தில் கேமியோ ரோலில் நடித்துள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. கூலி படத்தில் சர்ப்ரைஸாக அமீர்கானின் கேமியோ இருக்கும் என்றே தெரிகிறது. எப்படி விக்ரம் திரைப்படத்தில் சூர்யா ரோலெக்ஸ் என்ற ரோலில் நடித்தாரோ அதுபோல கூலி திரைப்படத்தில் அமீர்கானின் ரோல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த படத்திற்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. படத்திலிருந்து வெளியான டைட்டில், டீசர், போஸ்டர்கள் மற்றும் சாங் ப்ரோமோ என அனைத்தும் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி இருந்தது. கூலி படத்தை பற்றி பேசிய நடிகர் உபேந்திரா, இந்த படத்தில் நான் super star Rajinikanth, Nagarjuna, Aamir Khan combination scene தியேட்டரை தெறிக்கவிடும் என சூப்பரான அப்டேட் கொடுத்துள்ளார். நான்கு மொழிகளிலும் உள்ள முன்னணி நட்சத்திரங்களும் ஒரே பிரேமில் வரும்போது பிளாஸ்டாக இருக்க போகிறது. அந்த காட்சியை திரையில் பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர் என கூறி எதிர்பார்ப்புகளை அதிகரிக்க வைத்திருக்கிறார். விரைவில் இந்த படத்தின் ஆடியோ விழா நடைபெற உள்ளதாம். இதில் பல முன்னணி பிரபலங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்திய சினிமாவில் முக்கிய நிகழ்ச்சியாக இந்த கூலி ஆடியோ விழா இருக்கும் என கூறப்படுகிறது. சூப்பர் ஸ்டாரின் ஐம்பது வருட திரைப்பயணத்தை கொண்டாடும் வகையிலும் இந்த விழா இருக்கும் என செய்திகள் வெளியாகி வருகின்றன.